இப்போ பள்ளிக்கூட நேரம் பார்த்திங்கன்னா வெளிநாட்டிலலாம் வந்து காலையில் ஆரம்பித்து பள்ளிக்கூடம் மத்தியானம் 2 மணிக்கெலாம் விட்டுருவாங்க. சிங்கப்பூர்லலாம் அப்படி தான். பள்ளிக்கூடம்லாம் வந்து காலையில் ஆரம்பிச்சுட்டு 9 மணிக்கெலாம் ஆரம்பித்து மத்தியானம் 2 மணிக்கெலாம் விட்டுருவாங்க. வெளிநாட்டில் எல்லாமே இப்படி தான் இருக்குது. நம்ம நாட்டில் தான் காலையில் ஆரம்பித்து சாயந்தரம் 4:30க்கு விடுறது. அதுக்கப்புறம் வேறு ஏதாவது சிறப்பு வகுப்புலாம் வச்சு. இதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அந்த மாதிரி நேரம் அதிகம் இந்த ஆங்கிலம் தான் காரணம். இப்போ வெளிநாட்டில் அவங்கவுங்க தாய்மொழியை கற்றுக்குறாங்க, ஆங்கிலங்கிற ஒரு பாடம் கிடையாது. இப்போ நம்ம நாட்டில் பார்த்திங்கன்னா ஆங்கிலங்கிற ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்குறதுக்காகவே ஒரு வகுப்பு, எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பீரியடு 1 மணி நேரம் அதற்காகவே செலவழிக்கிறார்கள். ஒவ்வொரு வகுப்புலேயும் வந்து ஆங்கில பாட வேலைன்னு ஒன்று இருக்குல்ல, அப்போ அதை கற்றுக் கொடுக்குறதுக்கு 1 மணி நேரம் தேவைப்படுது. ஒவ்வொரு வகுப்புக்குமே ஒவ்வொரு மணி நேரம் தேவைப்படுது. அப்படிங்கும்போது ஆங்கில பாடம் என்று ஒன்று இல்லை என்றால் இந்த பள்ளிக்கூட நேரங்கிறது அதில் 1 மணி நேரம் குறைஞ்சிரும் தானே. இந்த ஆங்கில பாடத்தை கற்றுக் கொடுப்பதற்காக நம்ம ஒரு தினமும் 1 மணி நேரம் நம்ம பள்ளிக்கூடத்தில் கற்றுக் கொடுக்குறோம். அப்படின்னா ஆங்கில பாடம் என்று ஒன்று இல்லை என்றால் அப்போ பள்ளி நேரங்களில் 1 மணி நேரம் குறையும் தானே. அப்போது இன்னொன்று, அப்புறம் அதை கஷ்டமாக வேறு இருக்குல்ல, ஆங்கிலத்தில் கற்றுக்கும் போது கஷ்டமாக வேறு இருக்குல்ல, சிரமப்படுறாங்கள, அதற்காகவே ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் செலவாகுது. அது நமக்கு தெரியறதில்ல. ஆங்கிலத்தை கற்றுக் கொடுப்பதற்காக அப்புறம் வீட்டுக்கு போய் டியூஷன் வேறு வைக்கிறாங்க. எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் ஏன் டியூஷன் வச்சுருக்காங்கன்னா, அது ஆங்கிலத்தில் கற்பிக்க அந்த பாடம் எல்லாம் ஆங்கிலத்தில் இருக்குது, அதனால் புரியிறது கஷ்டமாக இருக்குது. அதனால் எல்லா ஒரு பள்ளிக்கூடத்தில் கற்றுக் கொடுத்தது போக அது பத்தாதுன்னு சொல்லிவிட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்த பிறகு டியூஷனுக்காக ஒரு 2 மணி நேரம் செலவழிக்கிறாங்க. அப்போ இதுக்கு எது காரணம்? ஏன் வந்து சப்ஜெக்ட் கஷ்டமாகுது, ஏன் நீ டியூஷன் போகிற அப்படின்னா அது காரணம் வந்து ஆங்கில மொழியில் கல்வி, அந்நிய மொழியான ஆங்கில மொழியில் கல்வி என்பதால் அந்த பாடத்தை கற்றுக்கிறதுக்கு உனக்கு சிரமமாக இருக்குது. அந்த சிரமத்தினால் காரணமாக பள்ளிக்கூடத்தில் உனக்கு சொல்லிக் கொடுத்தது போக அது பத்தாதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்த பிறகு டியூஷனுக்கு வேறு போகிற. அப்போது அதில் ஒரு 2 மணி நேரம் செலவாகுது. அப்போ இந்த ஆங்கிலத்திற்காக நம்ம தினமும் 3-4 மணி நேரம் செலவழிக்கிறோம் ஆங்கிலத்தை புரிந்து கொள்வதற்காக, ஆங்கிலத்தால் ஏற்படும் சிரமங்களை நாம் வந்து எதிர்கொள்வதற்காக, ஆங்கிலத்தை கற்றுக்கொள்வதற்காக தினமும் ஒவ்வொருத்தரும் பள்ளி கல்லூரி படிப்பவர்கள், வேலை செய்பவர்கள் தினமும் வந்து 1 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் வரைக்கும் செலவிடுறாங்க, கூடுதலாக செலவிடப்படுகிறது. அதனால் ஒரு ஆங்கிலத்தால் எவ்வளோ பெரிய இழப்பு பாருங்கள் தினசரி. அதனால தான் நமக்கு வந்து வேலை நேரம் பாருங்கள், ஒவ்வொருத்தரோட வேலை நேரம், பள்ளி நேரம் பார்த்தா அது 9 மணி நேரம் இருக்குது. காலையில் 8:30க்கு ஸ்கூலுக்கு போனாக்கா சாயந்தரம் 6 மணிக்கு தான் வீட்டுக்கு வராங்க. அப்போ 10 மணி நேரம் பள்ளிக்காகவே செலவிடுகிறார்கள். அது காரணம் அதில் மிக முக்கியமான இந்த ஆங்கிலம் தான் காரணம். ஆங்கிலத்தை கற்றுக்கொள்வதற்காக, கற்றுக் கொடுப்பதற்காக 1 மணி நேரம் பள்ளியில் ஒதுக்கப்படுகிறது ஆங்கிலத்திற்காக. அப்புறம் அது ஆங்கிலத்தில் பாடம் கற்பிப்பது சிரமமாக இருக்குது, புரிந்து கொள்வது சிரமம், கற்பிப்பதும் சிரமம்தான்.
பசங்க கற்றுக்கிறது மட்டும் சிரமம் கிடையாது, அதை கற்றுக்குறாங்க பாருங்கள், கற்றுக் கொடுக்குறாங்க பாருங்கள் ஆசிரியர்கள், அவங்களுக்கும் சிரமமாக இருக்குது. அவங்களுக்கே சரியாக ஆங்கிலம் தெரிய மாட்டேங்குது, சும்மா அப்படியே ஏமாற்றிட்டு திரியிறாங்க. அது மாதிரி மாணவர்களுக்கும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் முடியல. அப்போது இந்த ரெண்டு சிரமம், இதுக்காகவே சிரமப்பட்டு கற்றுக் கொடுக்குறதுக்காக அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுக்காக ஒரு ஸ்கூலில் ஒரு அரை மணி நேரம், ஒரு 1.5 மணி நேரம் கண்டிப்பாக ஆங்கிலத்திற்காகவே செலவிடப்படுகிறது கூடுதலாக. அப்புறம் வீட்டுக்கு வந்தோம்னா டியூஷன். ஏன்னா ஸ்கூலில் கற்றுக்கிட்டால் அது போதாது, ஏன்னா அந்த கஷ்டமாக இருக்குது. ஆங்கிலத்தில் எல்லா சப்ஜெக்ட்டும் ஆங்கிலத்தில் இருக்குது. வரலாறு, அறிவியல் எல்லாம், சயின்ஸு, மேத்தமெட்டிக்ஸு எல்லாமே ஆங்கிலத்தில் இருக்கிறது. சோசியல் சயின்ஸு அது புரியலை, வாத்தியார் சொல்லிக் கொடுத்தது பத்தலை. அப்போ வீட்டுக்கு வந்து டியூஷன் ஏன் போகிறாங்க? டியூஷனுங்கிறது, டியூஷன் படிக்கணுங்கிறது மாலை நேர பள்ளி. ஒருத்தர் வந்து கண்டிப்பாக படித்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நடைமுறை எதிர்காலத்தில் வந்துடும். இப்போ கொஞ்சம் வசதி வந்துருச்சுனாலே வசதி இல்லாதவங்க ஐயோ நம்ம பிள்ளைய டியூஷன் படிக்க வைக்க முடியலேன்னு நினைக்கிறாங்க. வசதி வந்த உடனே டியூஷன் படிக்க வைக்கிறாங்க. வசதி இல்லாதவங்க ஐயோ நம்ம பிள்ளைகளை தனியார் பள்ளியில் படிக்க வைக்க முடியலன்னு நினைக்கிறாங்க. வசதி வந்தோடனே கொஞ்சம் பணம் வந்தோடனே தனியார் பள்ளியில் படிக்க வைக்கிறாங்க. அது மாதிரி இந்த கூடுதலாக ஆங்கிலத்தை கற்பதற்காகவும் ஆங்கிலத்தில் பாடங்களை கற்பதற்காகவும் கற்பிப்பதற்காகவும் கூடுதலாக 1.5 மணி நேரத்தை ஒவ்வொருவரும் செலவிடுகிறார்கள். இதனால தான் இந்த பள்ளி நேரம் அதிகமாவதற்கு காரணம். வெளிநாட்டில் குறைவாக இருப்பதற்கு காரணம். வெளிநாட்டில் காலையில் போனாங்கன்னா மத்தியானம் 2 மணிக்கு வீட்டிலேருந்து விட்டுருவாங்க, இந்த ஸ்கூல்லேருந்து விட்டுருவாங்க, வீட்டுக்கு வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு அப்போ அவங்கள அது மட்டும் ஏன் அவ்வளோ முன்னேறிய நாட்டுக்கு எப்படி இவ்வளோ சீக்கிரத்தில் விட்டுறாங்க? அப்போ அப்படி என்ன தான் அவங்க கல்வியை வந்து அவ்வளோ எளிதானதா, அவ்வளோ குறுகிய நேரம் போதுமானதா? அவ்வளோ பெரிய முன்னேற்றத்தை அடைந்த அந்த நாட்டு மக்களுக்கு இந்த குறுகிய நேரம் கல்வி கற்றால் மட்டும் போதுமானதா அப்படின்னா அது போதுமானதாகத்தான் இருக்கிறது. ஒரு ஜெர்மனியில் சரி, பள்ளி நேரம் என்பது மிக குறைவாக இருக்கிறது. காரணம் என்னென்னா, நாம் கூடுதல் நம்ம நேரம் மட்டும் ஏன் அதிகமாக இருக்குது? பள்ளி நேரம் கூடுதலாக நம்ம ஆங்கிலத்தை கற்பதற்காகவும் ஆங்கிலத்தில் கற்பிப்பதற்காகவும் ஆங்கிலத்தால் ஏற்படுகிற தாமதம், சிரமம், ஆங்கிலத்தில் பாடங்களை புரிந்து கொள்வதில் தாமதம், சிரமம், கடினம், இதற்காக எல்லாமே ஒவ்வொரு பள்ளியிலையும் வந்து ஒவ்வொரு மாணாக்கர்களும் 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் அதிகமாக செலவிடுறாங்க. அதனால தான் நம்ம பள்ளி நேரம் அதிகமாகிறதுக்கு காரணம். அப்போ ஆங்கிலம் என்று இல்லை, ஒன்று இல்லை என்றால் பள்ளி நேரம் குறையும். அது மாதிரி தான் வேலை செய்கிறதும் அப்படி தான், வேலை செய்கிறதும் கஷ்டமாக இருக்குது. இந்த ஆங்கிலத்தின் காரணமாக வேலை செய்வது கஷ்டமாக இருக்குது. சாதாரணமாக பெரும்பாலான மக்களுக்கு ஆங்கிலம் தெரியலை, வேலை செய்கிறவங்களுக்கு அதுவும் சரியாக தெரில ஆங்கிலம். கொஞ்சம் யாரோ ஒருத்தர் தான் கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு தெரிஞ்சு வச்சுருக்காங்க. இதனால் வந்து அந்த வேலையை செய்வதில் வந்து வேகமாக செய்ய முடியறதில்ல, தெளிவாக செய்ய முடியறதில்ல. மக்களுக்கு புரிய சில சேவைகளை மக்களுக்கு வழங்கும்போது மக்களுக்கு அது விளங்க மாட்டேங்குது. அதுக்கு ஒரு புரிய வைக்கணும், நிறைய சிரமங்கள் ஏற்படுது. ஒரு பேங்க்கு போனால் செல்லானை எப்படி பூர்த்தி பண்ணணும், தமிழ் மொழியில் செல்லான் வந்து சில பேங்க்கில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. சில நிறைய நடைமுறை தாலுகா ஆஃபீஸ் போவாங்க, அங்கே போவாங்க, இங்கே போவாங்க, ஃபார்மில் இங்கிலீஷில் இருக்கும். இப்படி ஆங்கில ஆதிக்கத்தின் காரணமாக, ஆங்கில மொழியின் காரணமாக நமக்கு நிறைய சிரமங்கள், தாமதம். அதனால் நம்ம தினம் தினம் ஒவ்வொருத்தரும் நிறைய நேரத்தை கூடுதலாக செலவிடுகிறோம். அதனால தான் வேலை நேரமும் அதிகமாக இருக்குது. வேலை செய்கிற நேரம் 8 மணிலேருந்து 9 மணி 10 மணி நேரம் இன்றைக்கி வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் இந்த ஆங்கிலமும் ஒரு காரணம்.
ஆங்கில கல்வி கற்கின்ற நேரம். ஆசிரியர்களும் கல்வி கற்றுக் கொடுக்குறாங்கல்ல, ஆசிரியர்களுக்கும் தான், மாணவர்களுக்கு மட்டுமா அவங்க வந்து டெய்லி கூடுதலாக அந்த ஆங்கிலத்தின் காரணமாக கூடுதலாக நேரத்தை செலவிடுகிறார். ஆசிரியர்களுக்கும் தான் பள்ளிக்கூடத்தில் அவங்க நிறைய நேரத்தை செலவிடுகிறார்கள் கூடுதலாக ஆங்கிலத்தின் காரணமாக. அவர்களுக்கு அது பணி நேரம். 8 மணி நேரம் வேலை நேரம் என்றால் அவர்கள் 10 மணி நேரம் பள்ளிக்கூடத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. அது மாதிரி ஆங்கிலங்கிறது என்னென்னா மண்ணை வாரி நம்ம தலையில் போட்டுக்கிட்ட மாதிரி தான். ஆங்கிலம் என்பது தெருவில் கிடக்கிற மண்ணை எடுத்து நம்ம தலையில் போட்டுக்கிட்ட கதை தான்.